வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய சகோதரர், உங்களுக்கு அன்பான ஒரு ரம்ஜான் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இந்த ரம்ஜான் மாதத்தில் நாம் எல்லோரும் ஒரு நன்றி செய்வாரை உள்ளத்தில் வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு சில விஷயங்களை குறிப்பிடுகிறேன். இப்போது ஆட்சி நடந்து வருகிறது. நல்ல ஆட்சியா அல்லது மக்களுக்கு கஷ்டமான ஆட்சியா என்பது நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும். கழிந்த வருடம் நம்மளுடைய முஸ்லீம் மக்கள் குழந்தைகள் உள்பட அண்ணா ஸ்டேடியத்தில் வந்து எல்லோரும் இருந்து குரல் கொடுத்தார்கள். எதற்காக குரல் கொடுத்தார்கள் என்றால், இந்த குடியுரிமையை நீங்கள் அமலுக்கு கொண்டு வரக்கூடாது என்பதற்காக போராடி போராடி வாதாடி கொண்டே இருந்தார்கள். அந்த சமயத்தில் முன்னாள் மாநில தலைவர் அழகிரி அவர்கள் இங்கு நாகர்கோவிலுக்கு வந்தார்கள். அவர்களோடு என்னுடைய அருமை நண்பர் மறைந்த முன்னாள் MP Vasanthakumar அவர்கள் வாக்கு கேட்டு வருவதற்காக வேண்டி நம்மளுடைய தோழர் ஒருவருக்கு வாக்கு கேட்டு வந்தார்கள். அந்த சமயத்தில் அவர்களை ஸ்டேடியத்தில் வந்து ரெண்டு வார்த்தை பேச வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். என்னுடைய வார்த்தையை கேட்டு உடனே வந்து குரல் கொடுத்தார்கள். அந்த குடியுரிமையை கொண்டு வருவதற்கு நாங்கள் விடவே மாட்டோம் என்று போராடி அவரும் மறைந்து விட்டார். அவர்களும் கொண்டு வர முடியவில்லை. இன்றும் இந்த ஆட்சியை நாங்கள் வந்தால் நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் அதை அந்த இதை ஞாபகத்தில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இப்படிப்பட்ட பொய்யான ஒரு செய்தியை அவர்கள் சொல்லி சொல்லி வாக்கு வாங்கலாம் என்று பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் சேர்ந்து ஆடிக்கொண்டு இருக்கிறார். ஆனால் எடுபடாது. வரக்கூடிய தேர்தலில் நம் அருமை நண்பர் விஜய் வசந்த் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றால் நம்ம ஓட்டு யாருக்கு போடணும்? கை சின்னத்தில் போடணும். அங்க போய் யாரு என்ன சொன்னாலும் மறந்துடக்கூடாது.
சரி சரி.
அவர் மாதவலாயம் ஜமாத்து தலைவர் MSH நற்பணி மன்றம் பொதுமக்கள் குறைகளை அரசுக்கு தெரிவிப்பவர். இதை உங்களிடம் அன்பான ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒற்றுமையாக வரக்கூடிய ரம்ஜான் தொழுகையை தொழுது துவா செய்ய வேண்டும்.